World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் கர்மாவும் நிவர்த்தியும், நமக்கு எப்படியெல்லாம் கர்மா ஏற்படுகிறது, அதிலிருந்து நம்ம எப்படி வெளிவரணும் என்பதை பற்றி உங்களிடையே கருத்துக்களை வழங்க உள்ளார்.
ஹலோ.
அவரை வருக வருக என்று ஒரு கைத்தட்டலோடு வரவேற்போம்.
அகில இந்திய தொழில்முறை ஜோதிடர்கள் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 14ஆம் ஆண்டு ஜோதிட மாநாட்டிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களையும் எங்களது ஜோதிட பிரபஞ்ச குல அறக்கட்டளை மற்றும் சஷ்டி குழுமம் சார்பாக வருக வருக என வரவேற்று எனது உரையை தொடங்குகிறேன். இன்னைக்கு நமக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, கர்ம நிவர்த்தி அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம ஜோதிடர்களா உருவாகியிருக்கோம். இந்த மாதிரி ஜோதிட சங்கங்கள் நிறைய உருவாகி ஜோதிட கலையை படிச்சு நிறைய பேருக்கு நம்ம வழிகாட்டுதல் கொடுத்துட்டு இருக்கோம்னா, கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கர்மாவை எப்படி நிவர்த்தி பண்ணுவதற்காக தான் நம்மளுடைய முன்னோர்களாலையும் ரிஷிகளாலையும் இந்த ஜோதிட கலையை உருவாக்கப்பட்டது. அதனாலதான் நம்ம எல்லாரும் இப்ப ஜோதிடர்களா இங்க அமர்ந்திருக்கிறோம், நிறைய பேருக்கு வழிகாட்டுதல் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில நாம எப்படி கர்மாவை நிவர்த்தி பண்ணிக்கிறது? நாம செய்யற எல்லா செயலுமே கர்மாவா உருவாகிட்டு தான் இருக்கும். நாம் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வந்திருக்கோம், மைக்ல பேசிட்டு இருக்கோம், ஒரு சின்ன சின்ன அசைவுகள் கூட கர்மாவாக உருவாகி கொண்டுதான் இருக்கும். சரி, எனக்கு கர்மாவே உருவாகக்கூடாது அப்படின்னா நாம யாருமே பொருள வாழ்க்கைக்கே வராம சித்தர்கள் மாதிரி எங்கேயாவது ஒரு குகைக்குள்ள போய் எந்த செயலெல்லாம் உட்காந்துக்க வேண்டியதான். ஆனா நம்மளால அப்படி இருக்க முடியாது. கண்டிப்பா ஒரு செயல் செஞ்சுதான் ஆகணும், கர்மா உருவாகிதான் ஆகும். அப்படி உருவாகக்கூடிய கர்மாவை நாம ஏதாவது ஒரு இடத்துல தெரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி பண்ணி தான் ஆகணும். அந்த கர்மாவை தெரிந்து கொண்டு நிவர்த்தி பண்ணுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான கலை தான் ஜோதிடம். அந்த ஜோதிடத்துல ஏகப்பட்ட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. ஜோதிடத்துல நட்சத்திரம் சொல்றோம், கிரகம் சொல்றோம், பாவம் சொல்றோம், பஞ்ச அங்கங்கள் சொல்றோம். இது எல்லா விஷயங்களுமே நம்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான். அப்ப இதுல நீங்க எந்த ரூட்ல போனீங்கனாலும் ஃபைனலா எங்க வந்து முடியும்னா கர்மாவை நிவர்த்தி பண்றதெல்லாம் முடியும். அப்ப கர்மாவை எப்படியாவது கழிச்சிடணும், அல்லது தாங்க முடியாத கர்மாவை பரிகாரங்கள் மூலியமாக சரி பண்ணணும். அப்ப அது எப்படி ஷார்ட்கட்டா சில விஷயங்களை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது சில முக்கியமான டிப்ஸை இந்த அரங்கத்துல உங்களுக்காக நான் கொடுக்குறேன். பொதுவா நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு ஜீவனம் பண்ணி தான் வாழ்க்கையை நடத்தி ஆகணும். ஒரு மனுஷன் பிறந்தானா ஒரு ஜீவனம் பண்ணி ஆகணும். ஜீவனம் பண்ணாம சும்மா இருக்க முடியாது. அதனாலதான் என்ன சொல்றாங்க ஜோதிடத்துல, ஜீவன பாவம் அப்படிங்கிறத 10ஆம் பாவம்னு வச்சாங்க. அந்த 10ஆம் பாவத்துக்கே கர்ம பாவம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க பண்ற ஜீவனத்தாலேயே உங்க கர்மாவை நீங்க கழிக்கிறீங்க. அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
அதனாலதான் என்ன சொல்றோம், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்றோம். யாரெல்லாம் நீங்க செய்யற தொழிலை நேர்மையாகவும் அதை தெய்வமா நினைச்சு சின்சியரா பண்றீங்களோ அவங்களுக்கு கர்மா நிவர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும், கர்மா சேராது. ஸோ அப்ப யார் ஒருவர் செய்யும் தொழிலே தெய்வமா நினைச்சு கர்மாவை நீங்க பண்றீங்களோ அதுவே ஒரு மிகப்பெரிய கர்ம நிவர்த்தி. அதனாலதான் 10ஆம் பாவம் ஜீவனம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் 10ஆம் பாவத்துல என்ன வச்சிருக்காங்க, கர்ம காரியம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்ப ஒரு ஆன்மா எப்பயுமே வந்து அதற்கு இறப்பே கிடையாது, இன்னொரு உடலையும் உயிரையும் தேர்ந்தெடுத்து போயிட்டே இருக்கும். அப்ப அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய உடல் உயிர் அழியும் பொழுது அதை ப்ராப்பரான இறுதிச் சடங்கு செஞ்சு அதை என்ன பண்ணணும், ஒண்ணு எரிப்பாங்க, புதைப்பாங்க. அப்ப யார் ஒருவர் ஒரு இறுதிச் சடங்கு செய்வதற்கு உதவி செய்யுங்களோ உங்களுக்கும் கர்ம நிவர்த்தி கிடைக்கும். ஏன்னா அது 10ஆம் பாவம். அப்ப செய்யற தொழிலை சின்சியரா செய்யணும். ஒரு பணத்தை அடக்கம் பண்றதை நீங்க ஒரு சேவையா பண்ணலாம், அனாதா பணங்களை அடக்கம் செய்யலாம். இந்த ரெண்டு விஷயமும் செஞ்சாலே கர்ம நிவர்த்தி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும். அடுத்தது கிரகத்துல பாத்தீங்கன்னா கர்மாவுக்காக கொடுக்கப்படுகிற கிரகம் எதுங்க? சனி பகவான். அப்ப சனி பகவானை அடிப்படையா வச்சும் நம்ம என்ன பண்ணலாம்னா கர்ம நிவர்த்தி பண்ண முடியும். சனி பகவானுடைய காரகத்துவங்கள் அப்படின்னு பார்க்கும்போது துப்புரவு தொழில் செய்யறவங்க, பப்ளிக் டாய்லெட் கிளீன் பண்றவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, நம்மளுடைய அசுத்தத்தை சுத்தம் செய்கிறார்கள். நம்மளுடைய கர்மாவை கிளீன் பண்ணணும்னா மற்றவங்களுடைய அசுத்தத்தை கிளீன் பண்றவங்களுக்கு நீங்க உதவி பண்ணிட்டு இருந்தாலே உங்க கர்மா நிவர்த்தி ஆகும். அப்ப எப்பெல்லாம் துப்புரவு தொழிலாளர்களை பாக்குறீங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, வஸ்திரம் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பண உதவி பொருள் உதவி செஞ்சுட்டே வாங்க. ரொம்ப சிம்பிளா பண்ணணும் சார், என்னால உதவி பண்ற அளவுக்கு பணம் இல்லை அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கழிப்பறைய உங்க கையால நீங்களே கிளீன் பண்ணுங்க. உங்க கர்மா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். எத்தனை பேர் உங்க வீட்டோட பாத்ரூம் நீங்க கிளீன் பண்றீங்க? ரொம்ப ரேர். ரொம்ப சந்தோஷம். அப்போ உங்க வீட்டோட பாத்ரூம் நீங்க கிளீன் பண்ணாலே உங்களுடைய கர்மா பாதி குறையும். இன்னும் ஹெவியா குறையணுமா, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற பப்ளிக் டாய்லெட்டை உங்க கையால கிளீன் பண்ணுங்க. யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. போய் கிளீன் பண்ணா யாராவது அவங்க வந்து ஏதாவது சொல்ல போறாங்களா? சந்தோஷப்படுவாங்க. ஒரு பாத்ரூம் ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி கிளீன் பண்ணீங்கனாலே உங்க கர்மா கிளியர் ஆக ஆரம்பிக்கும். கழிப்பறை அப்படிங்கிறது சனி. அப்ப ஆட்டோமேட்டிக்கா சனியோட ஆதிக்கம் உங்களுக்கு செயல்பட்டு கர்மா நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். கிரக ரீதியாக இதை செய்யலாம். பஞ்ச அங்கங்கள்ல பஞ்ச அங்கங்களையும் பஞ்ச கோள்களுக்காக கண்ட்ரோல்ல கொடுக்கப்பட்டிருக்கு. திதினா சுக்கிரன்னு சொல்லப்பட்டிருக்கு, கரணம்னா சனின்னு சொல்லப்பட்டிருக்கு, யோகம்னா குருன்னு சொல்லப்பட்டிருக்கு. நட்சத்திரங்கள் புதனோட ஆதிக்கம், கிழமைய செவ்வாயோட ஆதிக்கமா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கர்மாவைக்காக கொடுக்கப்பட்ட கிரகம் சனி பகவான பஞ்ச அங்கங்கள்ல எந்த அங்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா கரணத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. யார் ஒருவர் இந்த பஞ்சங்கத்துல கரணத்தை சரியாக கெட்டியா பிடிச்சு கரணம் சம்பந்தப்பட்ட வழிபாட்டையும் பரிகாரங்களும் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க சிறப்பாக கர்ம நிவர்த்தி செய்ய முடியும்.
இது என்னுடைய வாழ்க்கையோட அனுபவத்திலே நான் சொல்றேன். நான் என்னுடைய வாழ்நாளில் கரணத்துக்கு இதுக்கான கோயில், கரணத்துக்கு இதுக்கான பரிகாரம் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறவே முடியல. என்னைக்கு கரணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு முதல் முதல்ல கரணநாதன் கோயில கால் எடுத்து வைக்கிறனோ அன்னைக்கு ஒரு நபரை சந்திக்கிறேன். முதல் தடவை அந்த கரணன் கோயிலுக்கு போகும்போது ஒரு நபரை சந்திக்கிறேன். இப்ப சிவசுப்பிரமணியான்னு ஒருத்தர் மாற்றுத்திறனாளி ஒருத்தர் வந்தார். அதே மாதிரி அங்க மோகன் சார்ன்னு சொல்லிட்டு ஒரு மாற்றுத்திறனாளி வரார். அவருக்கு கண்ணு தெரியாது. நான் கரணநாதன் கோயிலுக்கு உள்ள போய் விசிட் பண்ணிட்டு வெளியில வரும்போது அவர் என்ன பார்க்கிறார். அவரு ஒரு ஜோதிடர். பாதிரி என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய பெயர் வந்து வீங்கிற ஆரம்பிக்கிற எழுத்துல மாறப்போகுது அப்படின்னார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்ப என் பேர் தினேஷா தான் இருந்தது. வீங்கிற லெட்டர்ல ஆரம்பிக்கிற பேரா மாறப்போகுது அப்படின்னு சொன்னார். அவர் சொல்லி 3 மாசத்துல என்னோட பேர் வந்து வல்லரசு தினேஷாவா மாறிச்சு. கர்மா நிவர்த்தி ஆச்சு. அதுக்கப்புறம் வாழ்க்கையில எப்பயுமே வளர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. இது எதுக்காக சொல்றேன்னா, கரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கர்ம நிவர்த்திக்கான ஒரு டூல். யார் ஒருவர் கரணத்தை நீங்க சரி கெட்டியா பிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு உங்க கர்மா நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். ஏன்னா 11 கரணத்துக்கும் தனித்தனி அதிபதி இருந்தாலும் 11 கரணமும் யாருடைய கண்ட்ரோல்ல இயங்குதுன்னா சனி பகவானுடைய கண்ட்ரோல்ல இயங்கிக்கிட்டு இருக்கு. பஞ்சபூத தத்துவத்துல காற்று தத்துவத்தை கீழே இயங்குது. அதனாலதான் என்ன சொல்றாங்க, கோயில்ல போனோடனே கர்மாவை நிவர்த்தி பண்றதுக்காக தான் அர்ச்சனையே செய்யறாங்க. அர்ச்சனை செய்வதுங்கிற எந்த தத்துவத்துல வருது? காற்று தத்துவத்தின் அடிப்படையில வருது. கோயில போய் அர்ச்சனை பண்றதோட நோக்கம் என்னன்னு தெரியுங்களா? எதுக்காக அர்ச்சனை பண்ணணும்னு தெரியுமா? ஒவ்வொரு கோயிலும் போய் காற்று தத்துவத்தை இயக்கிறதுக்காக தான். அதனாலதான் உங்க பேரு நட்சத்திரத்தை சொல்றோம். அர்ச்சனை செய்யறதுனாலையும் மந்திர உபதேசம் பண்றதுனாலையும் உங்க கர்மா கழியும். அப்ப என்ன பண்ணுங்க, ரெகுலராகவே காயத்ரி மந்திரம் டெய்லியும் சொல்லுங்க. அது என்ன சூட்சமமா ஜாதக ரீதியா எந்த கிரகத்துக்கு வீக்கா இருக்குன்னு பார்த்தா அதுக்கான காயத்ரி மந்திரத்தை ரெகுலரா சொல்லிட்டு வந்தீங்கனாலே உங்க கர்மா கழிய ஆரம்பிக்கும். அப்ப காற்று தத்துவத்தின் மூலமாக நாம கர்மாவை கழிக்க முடியும். அந்த கணநாதன் கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், அதோட இமேஜை யூஸ் பண்றதா இருக்கட்டும், இதுவும் கர்மாவை நிவர்த்தி பண்றதுக்கான ஒரு அமைப்பு தான். அப்ப பாவ ரீதியாக 10ஆம் பாவம், கிரக ரீதியாக சனி, பஞ்ச அங்கங்கள் ரீதியாக கரணம். இது 3 விஷயத்தை ஒருத்தர் சரியா ஃபாலோ பண்ணாலே கர்ம நிவர்த்தி உண்டாகும். அதுக்கப்புறம் இந்த கர்மாவை நிவர்த்தி பண்ணும் பொழுது உங்களுக்கு பல்வேறு தடைகள் வந்தாலும் நீங்க தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில எடுத்தீங்கன்னா அந்த தடைகள் எல்லாம் ஈஸியா சரியாயிடும். அப்ப ரெகுலரா என்ன பண்ணிக்கணும், நான் இந்த நாள் வார வாரம் ஆனால் சனிக்கிழமை தானம் பண்ணுவேன், வார வாரம் புதன்கிழமை ஆனால் தானம் பண்ணுவேன்னு உங்களுக்குள்ளாரே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது 10% மற்றவங்களுக்காக தானம் பண்ணிடணும். அந்த 10% ரேஷியோவை யார் ஒருத்தர் ஃபாலோ பண்றீங்களோ உங்க கர்மா நிவர்த்தி ஆகி உங்களுக்கு மென்மேலும் புண்ணியம் அதிகமாகி மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வர முடியும்.
இப்போ ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நான் ஊர்ல இருக்கிறவங்க கர்மாவெல்லாம் கிளியர் பண்றேன் சார், எனக்கு அந்த கர்மா வந்துடாதான் நிறைய பேர் கேட்பாங்க. யாருமே இலவசமா ஜாதகம் பார்க்கக்கூடாது. 100 ரூபாயாவது ஃபீஸ் வாங்கிட்டு தான் பார்க்கணும். அந்த வர அமௌண்ட்ல 10% நீங்க மற்றவங்களுக்காக, ஏழைகளுக்காக ஏதோ ஒரு உதவி செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கு எந்த கர்மாவும் வராது. உங்களுடைய கர்மாவும் நிவர்த்தி ஆகி நீங்க மற்றவங்களுக்கு இன்னும் சிறப்பாக வழிகாட்டுதல் கொடுக்கலாம். சார், நான் ஜோதிடத்துல மாசம் 30,000 சம்பாதிச்சிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு எனக்கு 1000 ரூபாய் வருமானம் வருது. நான் 1 லட்ச ரூபா வருமானம் எனக்கு வரணும். அப்ப எப்படி 1 லட்ச ரூபா உங்களுக்கு வருமானம் வரும்? உங்க கர்மா நிவர்த்தி பண்ணாதான், உங்களுக்கு இருக்கிற தடை சரியானாதான் கிளைண்ட்ஸ் நிறைய வருவாங்க. அப்ப நீங்க மாசம் 10,000 ரூபாய் மற்றவங்களுக்கு தானம் பண்ணுங்க, உங்களுக்கு மாதம் 1 லட்ச ரூபாய் நிச்சயமாக வரும். அதை எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த தடவை அவினாசி மீட்டிங் வரும்போது நான் பண்ணணும் சார், எனக்கு மாசம் 1 லட்ச ரூபா வருமானம் வந்து நீங்க சொல்லுவீங்க. எனக்கு மாசம் 10 லட்ச ரூபா வருமானம் வரணும் சார் அப்படின்னா மாசம் 1 லட்ச ரூபா நீங்க தானமா எடுத்து வச்சிடணும். அது எப்படி சார் எடுத்து வைக்கிறது? எனக்கு வருமானம் வராம எப்படி எடுத்து வைக்கிறது? நான் அப்படிதான் எடுத்து வைப்பேன். எனக்கு இந்த மாசம் 10 லட்ச ரூபா வேணும்னா 1 லட்ச ரூபா கடன் வாங்கி 1 லட்ச ரூபாய்க்கு அன்னதானம் பண்ணிடுவேன். மாசம் 31ஆம் தேதி முடியும் போது பார்த்தா என்னோட பேலன்ஸ் ஷீட்ல 10 லட்ச ரூபா அக்கௌண்ட்ல விழுந்திருக்கும். அப்ப என்னன்னா, பணம் வந்ததுக்கு அப்புறம் தானம் செய்யக்கூடாது, அதுக்கு முன்னாடியே கடன் வாங்கியா தானம் செஞ்சிடணும். அப்ப 1 கோடி ரூபா வருமானம் வரணும்னா என்ன பண்ணணும்? 10 லட்ச ரூபா தானம் பண்ணணும். இதுதான் சீக்ரெட். இதை யார் ஒருவர் ஃபாலோ பண்றீங்களோ ஜோதிடத்துல பெரிய பொருளாதார முன்னேற்றம் வரும். அப்ப கர்மாவை நிவர்த்தி பண்றதையும் செய்யணும், மென்மேலும் வருமானம் வர்றதுக்கான விஷயங்களையும் உருவாக்கணும். ஏன் வருமானம் வரணும்னு சொல்றேன் அப்படின்னா, எந்த ஒரு கலையிலையும் வருமானம் இல்லாமல் அந்த கலையை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க ஃபீல்டில் நிக்க முடியாது. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடத்துறோம். இப்படி ஜோதிடர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்றோம்னா இந்த மீட்டிங் நடத்துறதுக்கு மினிமம் 50,000 ரூபாய் செலவாகும். அது எப்படி வருமானம் பண்றது? எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நம்ம பண்ணாதான் பண்ண முடியும். அப்ப நீங்க உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும். அதனாலதான் ஜோதிடர்கள் ஜோதிடம் படிக்கிறதுக்கு எல்லாரும் பயப்படுறோம். ஜோதிடம் படிச்சா வருமானம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எந்த ப்ரொஃபஷன் வேணா எடுத்துக்கோங்க, எந்த ப்ரொஃபஷன் எடுத்துக்கோங்க, டாக்டர் எடுத்துக்கோங்க, லாயர் எடுத்துக்கோங்க, எல்லாருக்கும் ஒரு பர்டிகுலர் லிமிடேஷன் இருக்கும். ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் லிமிடேஷன் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய டியூட்டி என்ன தெரியுங்களா? மற்றவங்களுடைய கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்கு வழிகாட்டுதல் கொடுக்கிற ஒரே தொழில் ஜோதிடம் தான். ஒரு லாயர் போய் கர்மாவை நிவர்த்தி பண்ண முடியுமா? ஒரு டாக்டர் போய் கர்மாவை நிவர்த்தி பண்ண முடியுமா? ஒரு அரசியல்வாதிட்ட போய் கர்மா நிவர்த்தி பண்ண முடியுமா? அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி, டியூட்டி அப்படின்னு நம்ம இந்த பிரபஞ்சத்துல கொடுத்திருக்கிற ஒரே நபர்கள் யாருன்னா நம்மள மாதிரி இருக்கிற ஜோதிடர்கள் தான். அப்ப அவங்க எல்லாம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் போது நம்மளால ஏன் சம்பாதிக்க முடியாது? அதுக்கு என்ன காரணம்? நாம சரியான ஜோதிடத்தை படிக்கணும், ஜோதிடத்தை சரியான ரூட்டுக்கு எடுத்துட்டு போகணும், இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆயிக்கணும். இதை பண்ணுனா உங்க ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் சரி பண்ணணும், உங்களுடைய கர்மா எங்க பாதிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்து கண்டுபிடிக்கணும். இதுக்கு வந்து என்னன்னா ஜோதிடத்தை எப்படி அணுகணும்னு கத்துக்கணும்.
ரொம்ப சிம்பிளான விஷயம். ஒரு ஜாதகத்தை ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த கிரகம் கெட்டு போயிருக்கோ அந்த கிரகத்துல தான் நீங்க ப்ரீவியஸ் பர்த்ல பாவம் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். மூணே கான்செப்ட் தான். கிரகம் கெட்டு போயிருக்கிறது, கிரகம் நல்லா இருக்கிறது, கிரகம் வலிமை குறைவா இருக்கிறது. கிரகம் நல்லா இருந்தா அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தில் புண்ணியம் நிறைய வச்சிருக்கீங்க. கிரகம் கெட்டு போயிருந்தா அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தில் நீங்க பாவம் பண்ணியிருக்கீங்க. கிரகம் வலிமை குறைவுனா அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தில் நீங்க புண்ணியம் செய்யவில்லை அப்படின்னு அர்த்தம். இந்த மூணு ஃபார்முலாவை யாரோ ஒருவர் கண்டுபிடிச்சு அதை நீங்க பேலன்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் நிச்சயமா மாறும். இந்த என்னோட ஜாதகத்துல புதன் உச்சமா இருக்கு. அப்ப நான் ப்ரீவியஸ் பர்த்ல புதன் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்துல நிறைய உதவி செஞ்சிருப்பேன், இலவசமா பள்ளிக்கூடம் வச்சிருப்பேன், நிறைய குழந்தைங்களுக்கு இலவசமா பாடம் சொல்லி கொடுத்திருப்பேன். அதனால இந்த ஜென்மத்துல புதன் உச்சமா வந்திருக்கு. அதனாலதான் இப்ப நிறைய கிளாஸ் இருக்கிறது மூலமா வருமானம் பண்ணிட்டு இருக்கேன். எங்க நீங்க புண்ணியத்தை விதைச்சீங்களோ அதுதான் உங்களுக்கு அறுவடையாக திரும்ப கிடைக்கும். இப்ப யாருக்கெல்லாம் ஜாதகத்துல குரு வீக்கா இருக்கோ அப்ப ப்ரீவியஸ் பர்த்ல குருமார்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க, குரு சம்பந்தமா எந்த புண்ணியமும் பண்ணியிருக்க மாட்டோம். அப்ப அந்த ஃபார்முலாவை ஈஸியா கம்பைன் பண்ணி எடுத்துடலாம். அப்ப காரகத்துவங்கள் தெரிஞ்சா போதும், அதை கண்டுபிடிச்சு அதுக்கான தான தர்மங்களை ரெகுலரா பண்ணிட்டு வந்தாலே உங்க கர்மா பேலன்ஸ் ஆகும், நிவர்த்தி ஆகும். இது என்ன நட்சத்திர ரீதியாகவும் நீங்க எடுத்துட்டு போகலாம். 27 நட்சத்திரங்கள்ல கர்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து 10வது நட்சத்திரம் தான் கர்ம நட்சத்திரம். அதே நட்சத்திர வரிசையில 10வது நட்சத்திரங்கிறது மக நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப மக நட்சத்திரத்தை யார் ஒருவர் சரியா இயக்குறீங்களோ உங்க கர்மா நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். கர்ம நட்சத்திரத்தை யார் ஒருவர் இயக்குறீங்களோ உங்க கர்மா நிவர்த்தி ஆகும். அப்ப 10வது நட்சத்திரம் மகம். அஸ்வினில இருந்து கவுண்ட் பண்ணா 10வது நட்சத்திரம் எதுங்க வரும்? மகம் தான் வரும். அதுக்கு சிறந்த பரிகாரம் என்னன்னா பச்சரிசி தானம் பண்ணுங்க. ரெகுலரா தானம் பண்ணிட்டே இருந்தாலே உங்க கர்மா நிவர்த்தி ஆகும். மகம்னா பச்சரிசின்னு அர்த்தம். மகம் தான் பித்ருக்கள்னு அர்த்தம். பித்ருகளுக்கு சரியான தர்ப்பணம் பண்ணிட்டே இருந்தாலும் கர்மா நிவர்த்தி ஆகும். பித்ரு தர்மம் ரெகுலரா செய்யணும். அதுக்கப்புறம் திருவண்ணாமலைக்கு அடிக்கடி கிரிவலம் போனீங்கனாலும் உங்களுக்கு கர்மா நிவர்த்தி ஆகும். என்ன காரணம் அப்படின்னா, கிரிவலம் போறதுங்கிறது சனியோடைய காரகத்துவம். காலால தான் நடந்து போறீங்க, நடப்பாதையா தானே போறீங்க. அப்ப நடப்பாதையா போகும்போது சனி இயங்க ஆரம்பிப்பார். அப்ப கர்மா நிவர்த்தி ஆகும். அப்ப இந்த மாதிரி நட்சத்திர சூட்சமங்கள், பாவம், கிரகம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கர்மா நிவர்த்தி பண்ண முடியும். இதை ஸ்பெசிபிக்கா சொல்றோம். ஆனா ஜோதிடமே அதுக்காக தான் இருக்கு. ஜோதிடம் உருவாக்கப்பட்டதே நம்ம கர்மாவை பத்தி தெரிந்து கொண்டு கர்மாவை பேலன்ஸ் பண்றதுக்கும் நிவர்த்தி பண்றதுக்கும் ஜோதிடத்தை உருவாக்கி இருக்காங்க. அப்ப ஜோதிடத்துடைய பயன்பாடு என்னன்னு தெரிஞ்சீங்கன்னா அதுதான் கர்ம நிவர்த்தி.
அதை சரியாக யாரும் புரிந்து கொள்ளாம எனக்கு நான் எப்ப கார் வாங்குவேன், எப்ப வீடு கட்டுவேன், எப்ப வந்து எனக்கு பணம் வரும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். முதல்ல நீங்க ஜோதிட்ட போய் நான் என்ன கர்மா பண்ணியிருக்கேன், அந்த கர்மாவை நான் எப்படி நிவர்த்தி பண்றது, அதுக்கான ஐடியாஸை ஃபர்ஸ்ட் கேளுங்க. அதை நீங்க செயல்படுத்த ஆரம்பிச்சு செஞ்சுட்டே வந்தாலே மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அப்ப அது நிவர்த்தி ஆக ஆக உங்க வாழ்க்கையில சேஞ்சஸ் மாறிக்கிட்டே இருக்கும், நடந்துகிட்டே வரும். அப்ப இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் கர்மாவை பத்தி சொல்லிட்டே போலாம். அப்ப கர்மாவை நிவர்த்தி பண்ணணும்னா யார் கர்மாவை சிறப்பா நிவர்த்தி பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள போய் சந்திங்க. அதுதான் காலச்சக்கரம். நான் 3 வருஷம் காசிக்கு போக முடியல. நம்ம நெல்லைவேசன் ஐயா சொல்லியிருக்கார், காசி ஜாதகம் இருந்தா கர்மாவை வந்து நிவர்த்தி பண்ணியே ஆகணும், அது கர்ம பூமியா காசியில போய் தான் பண்ணணும்னு சொல்றார். 3 வருஷமா காசிக்கு போகணும்னு தெரிஞ்சும் போக முடியல. அப்ப காலச்சக்கரங்கிற ஒரு சீக்கிரட் இருக்கு. ஒரு விஷயத்தை உங்களால செய்ய முடியலன்னா அதை யார் ஒருவர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள போய் சந்திச்சிங்கன்னா செஞ்சிடலாம். அப்ப நான் காசிக்கு போக முடியலன்னு சொன்னோன்னே அப்ப யாரை போய் சந்திக்கலாம்னு பார்த்தேன். அப்ப சிவகாளி ஐயா தான் வந்து காசிக்கு அடிக்கடி போயிட்டு இருந்தார் 2019-20 டைம்ல. அப்ப அவரை போய் சந்திச்சா அவர் கர்மா எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், நானும் காசிக்கு போயிடுவேன்ட்டு இதே அவினாசி மீட்டிங்ல 2020 அவரை வந்து சந்திக்கிறேன். அப்பதான் அவருக்கு எனக்கு பரிச்சயம் அதிகமாகுது. அடுத்த 3 மாசத்துக்குள்ள காசிக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா அப்பதான் அவர் காசிக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்தார். அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா உங்க கர்மாவை தெரிந்து கொண்டு கர்மாவை நிவர்த்தி பண்ணணும். அந்த விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு காலச்சக்கரத்தை இயக்கணும். இதுதான் ஃபார்முலா. இது 1,00,000 பேர் கூட்டு வந்தாலும் இந்த ஃபார்முலா மூலியமா ஜெயிக்க வைக்க முடியும். அதுக்கு எத்தனையோ மாணவர்கள், எத்தனையோ வாடிக்கையாளர்கள் எக்ஸாம்பிள். கல்யாணம் ஆகலையா, கர்மாவை கிளியர் பண்ணுங்க, காலச்சக்கரத்தை இயக்குங்க. இவ்வளவுதான் கான்செப்ட். இந்த 2 ஃபார்முலாவை யார் ஒருத்தருக்கு தெரிஞ்சதோ அவங்க வாழ்க்கையில தோத்ததா சரித்திரமே கிடையாது. இந்த 2 விஷயங்களையும் சரியா புரிஞ்சுக்கணும். இந்த கர்மாக்கும் காலச்சக்கரத்துக்கும் இடையில இருக்கிற ஒரே பாலம் ஜோதிடம். கர்மாவை தெரிந்து கொள்வதற்கு ஜோதிடங்கிற புத்தகத்தை ஓபன் பண்ணணும். ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிட்டு எல்லா பரிகாரம் பண்ணி முடிச்சிட்டீங்களா, காலச்சக்கரத்தை ஃபாலோ பண்ணணும். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்ப ஜோதிடர் ஆகணும்னா என்ன பண்ணணும்? வெற்றி பெற்ற ஜோதிடர்களை சந்திக்கணும். இந்த மாதிரி மீட்டிங்க்கு நிறைய வரணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணணும். நான் ரீசெண்டா கூட தாந்திரிக பரிகார கிளாஸ் எடுத்தேன். தமிழ்நாட்டிலேயே தாந்திரிகத்துல எனக்கு தெரிஞ்ச நம்பர் 1 ஆள்னா சிவகாளி ஐயா தான். சரிங்களா? அந்த தாந்திரிக பரிகார கிளாஸ் எடுக்கும்போது நான் அந்த கிளாஸ்ல சக்சஸ் ஆகணும். அப்ப என்ன பண்ணணும்? யாரு தாந்திரிகத்துல நம்பர் 1 இருக்காங்களோ அவங்க மீட் பண்ணணும். தாந்திரிக பரிகாரம் கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி தலைவர்கிட்ட 1 மணி நேரம் பேசிட்டு தான் கிளாஸ் எடுத்தேன். ஏன்னா அவருடைய கர்மா எனக்கு வேணும்ல.
அப்ப யார் ஒருவர் ஒரு சப்ஜெக்ட்ல ஜெயிக்கிறாங்களோ அவங்கள போய் சந்திங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்களை புடிங்க. ரொம்ப ஈஸியான ஃபார்முலா, 3 டேப்லெட் தான். கர்மா, ஜோதிடம், காலச்சக்கரம். இந்த 3 டேப்லெட்டை உங்க பாக்கெட்ல வச்சிருந்தீங்கன்னா என்னைக்குமே உங்களுக்கு வெற்றி தான். அந்த மூணையும் கொஞ்சம் படிக்கணும். இப்போ இன்னைக்கு ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இருக்கு. 2017வது வருஷத்துல இருந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 6 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு ஜோதிட உலகத்திலேயே நம்பர் 1 லைவ் சேனல் அப்படின்னா அது ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி தான். அதோடைய ஸ்ட்ரீம் லைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளாரிட்டியா இருக்கும். இன்னைக்கு அதனுடைய ஃபாலோ அப் தான் நிறைய சேனல் வந்திருக்கு. அது எங்களுடைய சங்கத்தின் மூலமாக நாங்களும் ஒன்னா சேர்ந்து இயக்கிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி இந்த தருணத்தில் நாங்கள் பெருமைப்படுறோம். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, எங்க ஜோதிட பிரபஞ்ச குழு மூலியமாகவும் சரி, ஆன்லைன் ஸ்டுடியோ மூலியமாகவும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு ஜோதிடர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இன்க்ளூடிங் நானும் சரி, சிவகாளி ஐயாவும் சரி. எங்களோட திறமைகள் எங்களுக்குள்ள தான் இருக்கும். அதை வெளியில கொண்டு போனா தானே முடியும். இன்னைக்கு எப்படி மலேசியா போனோடனே அங்க 10 பேர் வெயிட் பண்றாங்க ஏர்போர்ட்ல. சார் வாங்க, ஜாதகம் பார்க்க வாங்க, சிங்கப்பூர் வாங்க, லண்டன் வாங்க, எல்லா ஸ்டேட்லயும் கிளைண்ட் இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மீடியா, ஆன்லைன் ஸ்டுடியோ தான் காரணம். அப்ப நீங்க எல்லாரும் ஜோதிடர் ஆகணும்னா அவிநாசிக்குள்ள மட்டும் ஜாதகம் பார்த்தா முடியாது. ஒரு மீடியாவை தேர்ந்தெடுத்து மீடியால போய் பேசினா மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும். அப்ப இது எல்லாமே ஒரு கர்ம நிவர்த்திக்குள்ளதான் வருது. இந்த மாதிரி பல்வேறு விதமான சூட்சமங்கள் இதுக்குள்ள இருக்கு. கர்மாவை பத்தி பேசினா நான் ஒன் டே ஃபுல்லா கிளாஸ் எடுத்துட்டே போயிடுவேன். இன்னும் நிறைய ஜோதிடர்கள், ஜோதிட ஜாமான்கள் இருக்காங்க. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வாய்ப்புல கர்ம நிவர்த்தி பத்தி நிறைய தகவல்கள் கொடுக்க கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கேன், வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த அருமையான தருணத்துல இந்த சின்ன கருத்துக்களை கொடுப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அகில இந்திய தொழில்முறை ஜோதிடர் சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் ஜோதிட பிரபஞ்ச குழு சார்பாகவும் எங்களுடைய சஷ்டி குழுமம் சார்பாகவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கர்மாவிலிருந்து நிவர்த்தி பெறுவது எப்படி என்பதை எளிமையாகவும் துல்லியமாகவும் நமக்கு கருத்துக்களை வழங்கிய வல்லரசு தினேஷ் ராஜா அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல், பலத்த கைத்தட்டல். பிரபஞ்ச குழு வின் சார்பாக அன்னதானத்திற்காக ஒரு 5000 ரூபாய் அன்பளிப்புக்கு வழங்குகின்றார்.
இந்த வேளையில் வல்லரசு தினேஷ் ஐயாவை பற்றி ஒரு வார்த்தை கூற ஆசைப்படுகிறேன். வல்லரசு தினேஷ் ஐயா அவர்கள் இன்ஜினியரிங்ல கோல்டு மெடலிஸ்டுங்க. இன்ஜினியரிங்கே தொடர்ந்தீங்கன்னா, அவர் ஒரு பொண்ணு லவ் பண்ணாங்க, இன்ஜினியரிங்கே தொடர்ந்தீங்கன்னா மட்டும்தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு உடனே எனக்கு ஜோதிடம் தான் முக்கியம், இன்ஜினியரிங் முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்ப தடுமாறிட்டு கடைசியில் ஜோதிடம் தான் என்னோட வாழ்க்கைனாரு. உடனே அந்த பொண்ணு வந்து ஜோதிடம் தான் அவங்க வாழ்க்கைனா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டாங்க. பரவாயில்ல, ஜோதிடத்தை நான் காதலிக்கிறேன், ஜோதிடத்தை விரும்புகிற ஒரு பொண்ணு நான் எப்போ கிடைக்குதோ அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சூளுரைத்து வெளிவந்து பிரபஞ்ச குழு என்ற அமைப்பை ஏற்படுத்தி பல கடினமான சோதனைகளுக்கு அப்புறம் சிறப்பான ஒரு இடத்த எனக்கு பிடிச்சிக்கிட்டாரு. அந்த இடத்த பிடிச்சோடனே வல்லரசு தினேஷ் ஐயாவையும் ஜோதிடத்தையும் விரும்புகிற அருமையான ஒரு பெண் கிடைத்த உடனே அந்த பொண்ணை திருமணம் பண்ணிட்டாருங்க. திருமண வாழ்வு சிறப்பாக போயிட்டு இருக்கு. எந்த சமயத்திலையும் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறத எப்பயுமே விட்டு கொடுக்க கூடாது. அதுல ரொம்ப அருமையா அந்த வேலையை சிறப்பாக செஞ்ச நம்மளது வல்லரசு தினேஷ் ஐயா அவர்களுக்கு இந்த அகில இந்திய ஜோதிட சபை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி.
2025ஆம் ஆண்டு குருஜி VDR அவர்களின் புத்தாண்டு சிறப்பு வகுப்பு.
ஷஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும் நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் ஜோதிடத்தில் எண் கணிதம், பெயரியல் ஜோதிடம், அஸ்ட்ரோ நியூமராலஜி.
வகுப்பு நடைபெறும் நாள் 20/1/2025 திங்கட்கிழமை மாலை 5:30 மணிக்கு மேல் மாலை 7 மணி வரை.
வகுப்பின் கால அளவு 15 நாட்கள்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ஜோதிடத்தில் எண் கணிதம் எப்படி வேலை செய்கிறது,
குமாரசுவாமியம் நூல் கூறும் தமிழ் வழி எண் கணிதம், ஆங்கில வழி எண் கணிதம் வித்தியாசம் என்ன,
நட்சத்திர நாம எழுத்துக்களை எப்படி தேர்ந்தெடுப்பது,
ராசி கட்டத்தை பயன்படுத்தி எந்த கிரகத்தின் பெயர்களை வைக்க வேண்டும்,
ராசி கட்டத்தை பயன்படுத்தி 12 பாவங்களின் பெயர்களை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்,
27 நட்சத்திரங்களின் பெயர்களை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்,
DNA முறையில் எண் கணிதத்தை எப்படி பயன்படுத்துவது,
பெயரின் கூட்டுத்தொகை அதிர்ஷ்டகரமாக எப்படி அமைக்க வேண்டும்,
ஊர்கள், மாவட்டங்கள், மாநிலங்கள், நாடுகளின் பெயர்களை வைத்து பலன் எடுப்பது எப்படி,
பெயரில் இடம்பெறும் தொடர் எழுத்துக்களை வைத்து எப்படி பலன் எடுப்பது,
பெயரின் முதல் எழுத்து சொல்லும் ரகசியம் என்ன,
பிரமிடு எண் கணிதம் எப்படி பயன்படுத்துவது,
பிராணாலஜி முறையில் பெயரில் ஒலியை வைத்து பலன் எடுப்பது எப்படி,
அதிர்ஷ்டமான வண்டி நம்பர் எப்படி தேர்ந்தெடுப்பது,
அதிர்ஷ்டமான போன் நம்பர் எப்படி தேர்ந்தெடுப்பது,
தொழில் நிறுவனங்களுக்கு அதிர்ஷ்டமாக பெயர்களை எப்படி தேர்வு செய்வது,
அதிர்ஷ்டமில்லாத பெயர், பிரச்சனைகளை ஏற்படுத்தும் பெயர் இருந்தால் அதற்கான பரிகாரம் என்ன?
பெயரை மாற்றாமல் வாழ்வியல் பரிகாரம் செய்வது நன்மை பெறுவது எப்படி?
வெற்றி பெற்ற மாமனிதர்களின் ஜாதகங்கள் வகுப்பில் ஆராயப்படும்.
தமிழ்நாடு வாகன ரெஜிஸ்ட்ரேஷன் எண்கள் TN 20, TN 60, TN 41 இன்னும் பல சொல்லும் ரகசியங்கள். அதை அதிர்ஷ்டமாக எப்படி பயன்படுத்துவது?
எந்த பெயருள்ள நபர் நமக்கு அதிர்ஷ்டம் தருவார், பிரச்சனை தருவார் என்பதை அறிந்து கொள்வது.
கிரகச் சேர்க்கை தரும் பெயர்களின் பலன்கள்.
ஜாதகப்படி எந்த வங்கியில் அக்கவுண்ட் ஓபன் செய்தால் நன்மை என்பதை அறிந்து கொள்வது.
ஜாதகப்படி எந்த பிராண்ட் கார் அல்லது டூ வீலர் வாங்குவது நன்மை என்பதை அறிந்து கொள்வது.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் PDF கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் அவர்களின் பெயருக்கான கிரகம் என்ன என்பதை வகுப்பிலேயே ஆராய்ந்து பரிகாரம் இலவசமாக சொல்லப்படும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் 9566837234 மற்றும் 9080066894.